உலகெங்கும் வாழும் BE POSITIVE TAMIL YouTube உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாங்கள் செயற்கை நுண்ணறிவு யுகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். விஞ்ஞான தொழில்நுட்பத்தின் அதி உச்ச வளர்ச்சியை நாம் எம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். பூமியை தாண்டி மனிதன் பல்வேறு செயற்கைக்கோள்களை வான வீதியில் அனுப்பி கொண்டிருக்கின்ற அதே வேளை செவ்வாய் கிரகத்தில் மனிதகுலத்தை குடியேற்றுவதற்கான பல்வேறு முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இத்தகைய மனிதர்களாகிய நாம் ஆதியிலே இயற்கையோடு இணைந்து காட்டு விலங்குகளாக கூட்டம் கூட்டமாக வாழத் தொடங்கினோம். உணவை பச்சையாக உண்டு வந்தோம். இடி மின்னல் என்பவற்றை கண்டு பயந்து எமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கின்றது என்று எண்ணி அதனை வழிபடத் தொடங்கினோம். பயத்தின் காரணமாக பக்தி உருவானதால் இன்றும் பயபக்தி என்று குறிப்பிடுகின்றோம். பச்சையாக உணவை வேட்டையாடி உண்டு வந்த மனிதன் தற்செயலாக ஒரு நாள் காட்டு தீயிலே அகப்பட்டு இறந்து போன அணில் மற்றும் முயல் என்பவற்றின் இறைச்சியை உண்டு பார்த்தான். அந்த காட்டு தீயில் வெந்த இறைச்சி மிகவும் சுவையாக இருப்பதை உணர்ந்தான். தானும் கல்லோடு கல்லை உரோஞ்சி தீயை உருவாக்க கண்டுகொண்டான். மனித குலத்தின் மிக உன்னதமான முதலாவது கண்டுபிடிப்பு தீயாகும். காற்றிலே வட்ட வடிவமான இலைகள் உருண்டு பறப்பதை கண்டான். பின்னர் மரக்குற்றிகளை வட்டமாக அறுத்து சில்லை கண்டுபிடித்தான். இவ்வாறு படிப்படியாக மனிதகுலம் வளர்ந்து வந்து இன்று நாம் தகவல் தொழில்நுட்ப யுகத்தின் உச்ச நிலையில் இருக்கின்றோம். இப்போது வினா என்னவென்றால், அன்றைய மனிதன் மகிழ்ச்சியாக நூறு வயதுக்கு மேல் வாழ்ந்தான். இன்று நாம் விஞ்ஞானம் வளர்ந்துவிட்டது, மருத்துவத்துறை வளர்ந்துவிட்டது, அனைத்து வசதி வாய்ப்புகளும் ஏற்பட்டிருக்கும் நிலையில் நம்முடைய ஆயுள் நூறிலிருந்து படிப்படியாக குறைந்து இன்று ஐம்பது, அறுபது, எழுபது வயதுகளிலேயே அகால மரணம் அடைகின்ற நிலையில் மனிதகுலம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. இதற்குரிய காரணங்களில் ஒன்று உணவு பழக்கம். புதிய நுகர்வு கலாச்சாரத்தில் நாம் உண்கின்ற உணவுகள், விரைவாக சமைத்து உண்கின்ற உணவுகள் ஆயுளையும் விரைவாக பூமியிலிருந்து எடுத்துக்கொண்டே இருக்கின்றது. இது ஒரு புறம் இருக்க, நம் அனைவருடைய ஆயுளுக்கும் பிரதான காரணம் மன அழுத்தம் ஆகும். இந்த உலகிலே கோடிக்கணக்கான பணமும் மாட மாளிகை மற்றும் விலை உயர்ந்த கார் இவைகள் இருந்தால் மகிழ்ச்சியாக இருப்போம் என்று கூறுகின்ற மனிதர்கள் இவை அனைத்தும் கிடைத்த பின்னரும் கூட மன அழுத்தத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர்.
இந்த மன அழுத்தத்திற்கு என்ன காரணம்? நாம் ஏதோ ஒன்றின் பின்னால் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். உங்களுக்கு தெரியுமா எமது உடலிலே மன அழுத்தம் எதனால் ஏற்படுகின்றது என்று? ஆதி காலத்தில் நாம் காட்டு மனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது அங்கே பல்வேறு மாறுபட்ட சூழ்நிலைகளின் போது ஒன்றில் நாம் பிறரை தாக்க வேண்டிய தேவை ஏற்படும் அல்லது அங்கிருந்து தப்பியோட வேண்டிய நிலை ஏற்படும். இவ்வாறான நேரங்களில் எம் உடலிலே இயற்கையான சில மாற்றங்கள் ஏற்படுவதற்காக அதிநிழல் சுரப்பியானது ஒரு ஓமோனை சுரக்கின்றது. இதனால் எமது உடல் பல்வேறு மாற்றங்களுக்கு உள்ளாகி எம்மால் விரைவாக இயங்குகின்ற நிலை ஏற்படுகின்றது. அந்த நேரத்தில் எம்மை தாக்க வருகின்ற விலங்குகளை ஒன்றில் தாக்கவோ அல்லது அங்கிருந்து தப்பிச் செல்லவோ ஏற்ற வகையில் எமது உடலமைப்பு மாற்றமடைகின்றது. அப்போது நாம் மன அழுத்தத்திற்கு உள்ளாகியே நம் உயிரை பாதுகாக்கின்ற நிலை அங்கு உருவாகும். இவ்வாறு நல்ல நோக்கத்திற்காகவே இந்த மன அழுத்தம் ஏற்படுதல் என்ற கட்டமைப்பு எம் உடலிலே உள்ளது. ஆனால் இன்று நாம் காட்டிலிருந்து நகரமயமாகி வீட்டிற்கு வந்த பின்னர் குடும்பச் சூழலிலும் பல்வேறுபட்ட பணி அழுத்தங்களினாலும் மன அழுத்தத்திற்கு உள்ளாகின்றோம். எம் நித்திரையை தொலைத்து விடுகின்றோம். பணத்தின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். நாம் யாவரும் இயற்கையை மதிப்பது மிகவும் குறைந்து கொண்டே வருகின்றது. ஒரு நாளில் ஒரு குறித்த நேரத்தை ஒதுக்கி நாம் இயற்கையை ரசிப்பதில்லை, சூரியனை வழிபடுவதில்லை, மழையை, காற்றை, இந்த அனைத்தையும் நாம் வணங்குவதில்லை. ஆனால் ஆதி மனிதனோ இவை அனைத்தையுமே வணங்கினான். ஒரு தேவைக்காக மரத்தை வெட்டுவதாக இருந்தால் கூட அந்த மரத்தை வணங்கி, ஓ மரமே, உன்னில் உறைகின்ற பறவைகளே மற்றும் உயிரினங்களே, நாங்கள் ஒரு தேவைக்காக உங்களை பயன்படுத்தப் போகின்றோம், எங்களை மன்னித்து கொள்ளுங்கள் என்று அந்த மரத்திடம் முறையிட்டு வழிபட்ட பின்னரே ஒரு மரத்தை கூட தரிக்கின்றார். ஆனால் இன்று நாமோ கண்மூடித்தனமாக மரங்களை தரித்து கொண்டிருக்கின்றோம். இதனால் உலகிலே வெப்பமயமாதல் அதிகரித்து துருவ பிரதேசங்களில் உள்ள பனிப்பாறைகள் உருகி கடல் நீர் மட்டம் வேகமாக உயர்ந்து கொண்டு வருகின்றது. மாலைதீவு போன்ற தீவுகள் வரும் குறிப்பிட்ட ஆண்டுகளுக்குள் கடலினுள் ஆழ்ந்து போகும் என்று அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய நேரம் இது. இந்த ஞாயிறு சிந்தனையில் நான் உங்களுக்கு கூறுகின்ற விடயம் என்னவென்றால், நாம் அனைவரும் இயற்கையை நேசித்து எமது பணிகளை நன்கு திட்டமிட்டு செய்வதோடு முன்னர் போல உணவையே ஆரோக்கியமான மருந்தாக உண்ண வேண்டும். ஆனால் இன்றோ மருந்தை மூன்று வேளையும் உணவாக உட்கொண்டு கொண்டிருக்கின்றோம். இந்த நிலை மாறி மிகவும் மகிழ்ச்சியாக குடும்பத்தில் உள்ளவர்களோடு நேரத்தை ஒதுக்கி ஒரு நேரமாவது அவர்களோடு சேர்ந்து உண்டு மகிழ்ந்து நாம் வேலை செய்கின்ற இடத்திலும் அனைவரும் நீ பெரிது நான் பெரிது என்று போட்டி போடாது அனைவரும் ஒற்றுமையாக வாழ்வோம்.
மீண்டும் இறையுணர்வை மற்றும் நன்றி உணர்வை ஏற்படுத்தி இவ்வுலகில் மகிழ்ச்சியாக வாழ்வோம். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.